வெண்பாவின் டெல்லி அப்பளம் அந்த கதை பேரு. உங்களை மாதிரி நாலாவது படிக்கிற ஒரு பொண்ணு பேரு வெண்பா. அந்த குழந்தை அவங்க அப்பா அம்மாவை கூட்டிக்கிட்டு பொருட்காட்சிக்கு கூட்டிட்டு போறாங்க. பொருட்காட்சியில என்ன இருக்கும்? ராட்டனம் இருக்கும், அங்க இருக்க சர்க்கஸ் கூடாரம் இருக்கும், மேஜிக் ஷோ காட்டுவாங்க, எல்லாம் இருக்கும். கரெக்டா? அப்பா அம்மாவோட நீங்க எல்லாம் போயிருக்கீங்க. அதை கடந்து அங்க இன்னொன்னு இருக்கும், என்ன? டெல்லி அப்பளம், பெரிய அப்பளம் இருக்கும் தெரியுமா? அந்த அப்பளத்தை அந்த வெண்பாங்கிற குழந்தை வாங்கி சாப்பிடணும் அவ்வளவு ஆசைப்பட்டு அவங்க அப்பாட்ட கேக்குது. உடனே அவங்க அப்பாவும் அந்த அப்பளத்தை வாங்கி தர்றாரு. பெரிய அப்பளம் அந்த குழந்தைங்களோட உட்கார்ந்து எல்லாரும் சாப்பிடுறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது அந்த புள்ள. புள்ள வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு அந்த அவங்க அப்பா கேக்குறாங்க, அப்பாட்ட சொல்லுது, எனக்கு இன்னொரு டெல்லி அப்பளம் வாங்கி தருவியாப்பா? பொருட்காட்சியே முடிஞ்சிருச்சுமா, அடுத்த வருஷம் அதை ஆரம்பிக்கும் பொழுது உனக்கு நான் அப்பளம் வாங்கி தரேன்னு அவங்க அப்பா சொல்றாரு. அதோட ஒரு உண்டியலும் ஒண்ணு வாங்கி கொடுக்குறாரு அந்த பொருட்காட்சியில. அந்த உண்டியலும் அந்த வீட்டுல இருக்கு. அந்த வெண்பாங்கிற குழந்தை என்ன பண்ணுதுன்னா, வீட்டுல தன்னை பார்க்க வராங்க, தன்னுடைய பிறந்தநாளுக்கு வர அந்த பணம் 5 ரூபா 10 ரூபா அந்த உண்டியல்ல போட்டு சேர்த்துக்கிட்டே வருது. எதுக்கு சேர்க்குதுன்னா, அடுத்த வருஷம் பொருட்காட்சி வரும்ல, அப்ப அந்த டெல்லி அப்பளத்தை எப்படியாச்சும் வாங்கி சாப்பிடணும் அந்த குழந்தைக்கு ஒரு ஆசை. ஒரு வருஷம் கடந்துருச்சு, திருப்பி அந்த எக்ஸிபிஷன் வருது, பொருட்காட்சி வருது. அந்த குழந்தை தான் சேர்த்து வச்ச பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த பொருட்காட்சி உள்ளுக்குள்ளார போகுது, டெல்லி அப்பளம் வாங்கி சாப்பிடணும்னு. ஆனா போகும்போதே பாத்தீங்கன்னா அங்க நிறைய புத்தக கடையா இருந்துச்சு. புத்தகம் படிக்கிற புத்தகம், நிறைய படங்கள் இருக்கு அந்த புத்தகம், அந்த கதையெல்லாம் இருக்கு. உள்ள நுழையிற அந்த வெண்பாங்கிற அந்த குழந்தை அப்பளம் வாங்குறத மறந்துருச்சு. எப்படியாச்சும் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு புத்தகத்தை வாங்குச்சு அந்த குழந்தை. அதை சேர்த்து வச்ச பணத்தை அந்த புத்தகத்தை வாங்கி பயனுள்ள வகையில் அந்த விடுமுறையை நாம வந்து கொண்டாடணும், கழிக்க வேணும்னு சொல்லி புத்தகத்தை வாங்கி படிக்குது. அப்ப அவங்க அப்பா என்ன சொல்றாரு, நீ புத்தகம் வாங்குறதுக்கு சேர்த்து வச்ச பணத்துல வாங்க, உனக்கு அப்பளம் நான் என் காசுல வாங்கி தரேன்னு வாங்கி அந்த அப்பளத்தையும் வாங்கி தர்றாரு. நீங்க என்ன பண்ணணும், லீவ் விட்ட உடனே ரெண்டு விஷயம் பண்ணணும். ஒண்ணு, வீட்டுல வாங்கி தர உண்டியல்ல காசை கொஞ்சம் கொஞ்சமா சேமிக்கிற பழக்கத்தை கத்துக்கணும். அதுக்கப்புறமேட்டு ஏதாச்சும் ஒரு புத்தகத்தை வாங்கி இந்த லீவு நல்லா ஒரு புத்தகமோ ரெண்டு புத்தகமோ சும்மா 5 பக்கம் 10 பக்கம் படங்கள் நிறைந்திருக்கின்ற புத்தகத்தை வாங்கி சின்ன பிள்ளைங்க நீங்க படிக்கணும். இப்ப நாங்க நின்னுட்டு கதை சொல்ற மாதிரி உங்க பள்ளிக்கூடத்துல நீங்க நின்னுக்கிட்டு நான் விடுமுறை என்ன தெரியுமா கதை படிச்சு அந்த கதையை மத்தவங்களுக்கு படிச்சு காட்டணும். செய்வீங்களா? வெரி குட், நல்ல பிள்ளைங்க. மருங்காபுரியில சொன்ன கதை தான் தமிழ்நாட்டு முதல் இந்த பிள்ளைகளுக்கு சேர்த்துதான் அந்த கதையை சொல்றேன். அதனால வருகின்ற இந்த விடுமுறையை பயனுள்ளதாக ஒவ்வொரு பிள்ளைகளும் நீங்கள் அதை கழித்திட வேண்டும்.